தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெறும் தொழிலாளர்களுக்கு பணிக்கொடை, வருங்கால வைப்பு நிதி முப்பது தினங்களுக்குள் வழங்கப்பட வேண்டும் என்று அறிவிப்பு உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் வரை நம்முடைய அரசும் வழங்கியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு பதினேழு மாதங்கள் வழங்கப்படாமல் உள்ளது. அது வழங்கப்படுமா என்பதை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவிக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய நலனை பாதுகாத்திட தொழிலாளர்கள் ஐம்பத்தி ஒன்பது நாட்களாக தொடர்ந்து காத்திருப்பு போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அழைத்து பேசி ஒரு தீர்வு காண வேண்டும் என்று மாநில முதலமைச்சர் அவர்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் பி சண்முகம் அவர்களும் நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்தார்கள். ஆனாலும் அவர்கள் அரசு போக்குவரத்து நுழைவாயில் முன்பாக ஐம்பத்தி ஒன்பது நாளாக காத்து கொண்டிருக்கிறார்கள். அரசு அதை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தொழிலாளிகள் தொடர்ந்து போராடுகிற போது உடனுக்குடன் பிரச்சனைகளை பேசி தீர்ப்பது என்பது அரசின் மீதான நம்பிக்கையை மேலும் உயர்த்தும். அதற்கு உதவி செய்திட வேண்டும்.
மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர்.
பேரவை துணைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அவருடைய கோரிக்கையில் நியாயம் இருக்கிறது தான். மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஓய்வு பெற்றோருடைய பலப்பலன்களை கடந்த மாதம்தான் ஆயிரத்தி முந்நூறு கோடி வழங்குவதற்கு நடவடிக்கை எடுத்து அது வழங்கப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கின்ற தொகையும் விரைவில் வழங்கப்படும். நான் இது குறித்து C I T U தொழிற்சங்கத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய தோழர் சவுந்தரராஜன், ஆறுமுக நயினார் அனைவரையும் அழைத்து பேசினேன். அவரிடத்திலும் உறுதியளித்தேன். ஆனாலும் அவர்கள் அந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். தற்போதுதான் நம்முடைய மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் அது குறித்து சில செய்திகளை சொன்னார்கள். இன்றும் நாளை நான் பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன். தாங்கள் வந்தால் உங்களையும் வைத்துக்கொண்டு அவர்களோடு பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன். அதில் ஒரு சில கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு ஏற்கனவே உத்தரவாதம் அளித்திருக்கின்றோம். ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுடைய மருத்துவ காப்பீடு திட்டம் குறித்தும் கூட அதில் ஒரு கோரிக்கை இருக்கிறது. ஓய்வு பெற்ற தொழிலாளர்களை நாலு சதவீதம் பேர் தான் அதற்காக விண்ணப்பிக்கிறார்கள். மீதி பேர் விண்ணப்பிக்கவில்லை. மீதி பேர் விண்ணப்பிக்காத நிலையில் நான்கு பேர் நான்கு சதவீதம் பேருக்கு அதை நடைமுறைப்படுத்துவதற்கு அந்த காப்பீடு நிறுவனம் முன்வருவதற்கு தயங்குகிறது. இது போன்ற நடைமுறை சிக்கல்கள் தான். எனவே மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் சின்னதுரை அவர்கள் கடந்த காலங்களில் என்னோடு தோளோடு தோள் நின்று பல்வேறு போராட்டங்களில் பங்கேற்றவர். அவரோடு நானும் இருக்கிறவன். எனவே மாலை நீங்களே வந்தால் அவர்களை அழைத்து பேசுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னதுரை.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கிற கருத்து மகிழ்ச்சி அளிக்கிறது. தீபாவளிக்கு முன்னதாக அவர்களுடைய கோரிக்கையை பேசி தீர்க்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.